சித்து, மயிலை பார்த்தியாப்பா? கூண்டு மேலே இங்கே வந்து நின்றுக்கிட்டான். நீங்களும் இங்கே இருந்தா ஈமா குட்டி இங்கே இருக்குல்லப்பா. ஈமா குட்டி பயப்படும்பா. அதுக்குத்தான் மயில் வந்து அங்கே போய் நின்றுக்கிட்டு பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்திருக்குப்பா. ஆமாம் சித்து. ஈமா ஈமா, அது ஒன்றும் பண்ணாது. நம்ம மயிலை தூக்கி கொண்டு போயிடுவோமாப்பா? இங்கே இருந்தால் முறைச்சிக்கிட்டே இருக்கும். நான் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா சேட்டையாக பண்ணுறீங்க. ம் இவங்கள பார்த்தியா? கியூட்டிஸை பார்த்தியாப்பா? மயில் மயில், நீ வர்றியா? மயில் வா வா மயில். வா வா வா. ஆய், மயில் இருக்கான், மயில் இருக்கான், மயில். சித்து சித்து, இங்கே பாரு, மயிலை பாரு, இங்கே பாரு. ஏய் ஏய், என் சேலையை கொத்தாதுடா. மயிலை பார்த்தியா? என்ன பண்ணுறான்? சூப்பராக இருக்கான்லப்பா. ம் ம் ஆமாம்ப்பா, ஆமாம் சித்து. அழகு பழமே, கிளியே. ஏய் ஏய் ஏய், கொத்தாத கொத்தாத. மயிலை கொஞ்ச நேரம் காட்டுவோமா? மயில் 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 எங்கே இருக்க? ஏய், சேலையை கொத்தக்கூடாது. ம் பேசுங்க பேசுங்க. ம் நீ பேசு நீ பேசு. ம் ஏய் ஏய், சேட்டை பண்ணாதீங்க சேட்டை பண்ணாதீங்க. அக்கா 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 வாங்க. ஏய் ஏய், மோதிரத்தை கடிக்கக்கூடாது. மயில் பேசு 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 மயில். பேசு பேசு. சித்து நீ பேசுப்பா, பேசு. சித்துக்குட்டி என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? வா வா சொல்லு. ஏய் ஏய், முழுக மாட்டாடா, நீ ஏட்டை இரு. சித்து, நம்ம படம் பார்ப்போமாப்பா? என்ன படம் பார்க்கலாம் சொல்லுங்கப்பா. ஆச்சிக்கு புது படம் பேரெல்லாம் தெரியாதுல்ல. உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா சித்து? நீ எல்லாமே பழகியிருக்க என்னப்பா? ம் எதுலப்பா போய் பார்த்த? எதில் பார்த்த புதுப்படத்தை எல்லாம்? புதுப்படம் பார்த்தியோ? அப்படியாப்பா? நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா? யார் படம் நல்லா இருந்தது சொல்லு, பாரு, சொல்லு சொல்லு. இங்கே பாரு, கியூட்டிஸ் எந்திரிச்சு நடக்கிறாங்க. கியூட்டிஸ்மா, கியூட்டிஸ்மா, என்னப்பா பண்ணுறீங்க? என்னப்பா பண்ணுறீங்க? அவன் தள்ளி விட்டுட்டு ஓடி போயிட்டான்ப்பா. ஆமாம் சித்து, ஆமாம் சித்து. அவனுக்கு அவங்க ரெண்டு பேரும் உருண்டுக்கிட்டு கிடக்கட்டுமா? ஆமாம் சித்து. ஏய், கொத்தக்கூடாது சித்து. மயில் மயில் மயில், என்னப்பா பண்ணுற? என்ன பண்ணுற? ஏய் ஏய், கொத்தக்கூடாது கொத்தக்கூடாது, சட்டையை கொத்தக்கூடாது, செயினை கொத்தக்கூடாது. ஆமாம் மயில், இறங்காத இறங்காத. சித்து சித்து, மயிலை பார்த்தியாப்பா? எவ்வளோ உயரத்தில் நிற்கிறான் பார்த்தியா? நல்ல உயரமாக நிற்கிறானாப்பா? சூப்பராக இருக்கானா? ஆ, அப்படியா சித்து? உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காப்பா? ஆ, ஒய் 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 அப்படின்றவீங்களே. அவன் நல்ல விரல்ல நிற்கிறான் பார்த்தியா? ஆமாம் ஆமாம், ஆ, நல்ல உயரத்தில் நிற்கிறான். என்ன நீ தான் நிற்கவே மாட்டேங்கிற. என்ன சித்து? சித்துமா, சித்து குட்டி, என்ன பண்ணுற? மயிலை காட்டுவோமா கொஞ்ச நேரம்? மயில் மயில், உள்ள பாரு உள்ள பாரு உள்ள பாரு உள்ள பாரு. அக்கா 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 அக்கா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், வணக்கம். அழகா சொல்ல வருதுப்பா உங்களுக்கு. ஆமாம் சித்து, பேசுங்க சித்து, பேசுங்கப்பா. வா வா சொல்லு, வா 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 வா. மயில் அதை இறங்க பார்க்குறான் இறங்க பார்க்குறான். இறங்க இறங்க. சித்து, நீயும் இறங்க போறியாப்பா? கத்த ஆரம்பிச்சிருவியே. சரி, பை பை சொல்லு, பை பை சொல்லு. நம்ம இது வழியை வேடிக்கை பார்ப்போமா சித்து? சித்து இங்கே பாரேன், இங்கிட்டு கூடி பார்த்தா நம்ம வீட்டு பின்னாடி தெரியும். தெரியுதா? நல்லா இருக்கா சித்து? சித்து இங்கிட்டு தான் பூனையெல்லாம் அலையும். ஆமாம் சித்து. நம்ம அதனால் அங்கிட்டு வெளியே போகக்கூடாது. என்னப்பா என்னப்பா சித்து?
எங்கே போச்சு? எங்கே போச்சு? ஈமா அங்கே போகிறான் பாரு. ஈமா, எதுக்குப்பா குலைச்ச? நம்ம ட்வீட்டி செல்லத்தை பார்ப்போமாப்பா? ட்வீட்டி செல்லம், குட்டி செல்லம், அழகு செல்லம், அக்கா அக்கா, பை பை சொல்லு சித்து, பை பை. சித்து, நீங்கள் உள்ளே போகிறீங்களா சித்து? இவங்கள கதவை அடைச்சிருவோமாப்பா? க்யூட்டாக படுத்திருக்காங்கப்பா. Cute baby, cute baby, cute baby எங்க? Bye bye.